அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் Indo Chinese honey garlic cauliflower தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஹனி கார்லிக் காலிஃப்ளவர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு காலிஃப்ளவரை சின்ன சின்ன பூவாக இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணிட்டு காலிஃப்ளவரை போட்டு மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரில் படுற மாதிரி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா காலிஃப்ளவர்லேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு நம்ம காலிஃப்ளவரை தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போடக்கூடாது, இல்லைன்னா ஒட்டிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு கடாய் எடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு இந்த ரெசிபிக்கு பூண்டு அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். போட்டு வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு வதக்கணும்.
வெங்காயமும் பூண்டு வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து டொமேட்டோ சாஸ் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்து சோளோ மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. கரைச்ச சோளோ மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்த பிறகு வினிகர் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காலிஃப்ளவரில் அந்த சாஸ்லாம் நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது சப்பாத்திக்கு, பராட்டாக்கு, நூடுல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி விலாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.